குடியாத்தம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் ஒன்றிய செயலாளர்கள் ஆனந்தன், பிரேம்குமார், குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் லதா மற்றும் மாவட்ட துணை செயலாளர் துரைச்செல்வம் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் ஏராளமான அக்கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் நகரில் தொடர் குற்றச் செயல்களை தடுக்கும் வகையில் குற்றப்பிரிவு காவல் நிலையம் அமைக்க வேண்டும். குடியாத்தம் அடுத்த மேலாத்தூர் அகரம்சேரி இடையே பாலாற்றின் குறுக்கே பாலம் அமைக்க வேண்டும். பேர்ணாம்பட்டு பேருந்து நிலையத்தினை விரிவாக்கம் செய்ய வேண்டும். பத்தலப்பள்ளி அணையை கட்டி முடிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். மாட்டு சந்தையில் அமைந்துள்ள மாட்டு சந்தையில் அமைந்துள்ள பகத்சிங் சமுதாய கூடத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு வழங்க வேண்டும். மக்கள் பயன்பாட்டுக்கு வழங்க வேண்டும். பாலம் அருகில் உள்ள காமராசர் பாலம் அருகில் உள்ள டாஸ்மாக் கடையை இடமாற்றம் செய். மாவட்ட நிர்வாக தமிழக அரசு. குடியாத்த நகரில் குற்றப்பிரிவு காவல் நிலையம், குடியாத்த நகரில் குற்றப்பிரிவு காவல் நிலையம் நியமிக்க வேண்டும் என்று கேட்டு போராட்டம் என்று கேட்டு வளத்தூர் கூட்டுறவு வங்கியில் விவசாயத்துக்கு தேவையான கடனை விவசாயத்துக்கு.